ஆரோக்கியம் தரும் உணவு நலம் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இப்பொழுது முட்டைக்கோசை பற்றி பார்ப்போம். உரித்து பார்த்தால் வெங்காயத்தில் மட்டுமல்ல முட்டைக்கோசிலும் ஒன்றும் இருக்காது. ஆனால் வெங்காயத்தை போலவே முட்டைக்கோசிலும் பயன்கள் ஏராளம். முட்டைக்கோஸ் என்றால் அதை ஒரு காய்கறியாகத்தான் பலரும் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையில் இது கீரை வகையை சேர்ந்தது. உடலுக்கு வலிமை, அழகு, பொலிவு தரக்கூடிய கீரை இது. முட்டைக்கோசில் வைட்டமின் சி மற்றும் டி ஆகியவை குறிப்பிடத்தக்க அளவில் உள்ளன. முட்டைக்கோசை பச்சையாகவும் சாப்பிடலாம், சமைத்தும் சாப்பிடலாம். சமைக்கிறேன் என்று நீண்ட நேரம் அடுப்பில் வைத்திருந்தால் முட்டைக்கோசில் உள்ள சத்துக்கள் குறைந்துவிடும். அதனால் சரியான நேரத்தில் முட்டைக்கோஸ் சமையலை முடித்து விடுவது நல்லது. சத்துக்களும் குறையாமல் கிடைக்கும். முட்டைக்கோசின் மருத்துவ பயன்களை பார்ப்போம். வயிற்றுப்புண் ஆற முட்டைக்கோஸ் அருமருந்தாகும். முட்டைக்கோசை பொடி பொடியாக அரிந்து அதோடு உப்பு மற்றும் சீரகத்தூளை சேர்த்து வதக்கி சாப்பிட்டால் குடற்புண்கள் விரைவில் ஆறும். முட்டைக்கோசை பச்சையாக அரைத்து சாறு எடுத்து அறுபது மில்லி அளவில் சாப்பிட்டால் வாய்ப்புண், தொண்டைப்புண், குடற்புண் போன்றவை குணமாகும். முட்டைக்கோசை பொடி பொடியாக அரிந்து தயிர், வெங்காயம், உப்பு ஆகியவற்றை சேர்த்து சாப்பிட்டால் இளைத்த உடல் பெருக்கும். மலச்சிக்கல் வந்துவிட்டால் எல்லா சிக்கலும் வந்துவிடும். அவ்வாறு மலச்சிக்கலால் அவதிப்படுபவர்கள் முட்டைக்கோசுடன் மிளகு, சீரகம், பூண்டு, வெங்காயம் ஆகியவற்றை சேர்த்து சூப் செய்து இரவு தூங்குவதற்கு முன் சாப்பிட்டால் மலச்சிக்கல் மறையும். மூலநோய் இருந்தால் அதிலும் நிவாரணம் கிடைக்கும். உடல் பருமனை குறைக்க முடியவில்லையே என்று வருத்தப்படுகிறீர்களா? முட்டைக்கோசுடன் வெங்காயத்தை சேர்த்து வதக்கி காலை உணவாக நாற்பத்தெட்டு நாட்கள் சாப்பிட்டால் உடல் பருமன் குறையும். முட்டைக்கோசில் என்னென்ன சத்துகள் உள்ளது என்பதை பற்றி பார்ப்போம். புரதம், கொழுப்பு, தாதுப்பொருள், நார்ச்சத்து, மாவுச்சத்து, B complex, vitamin C, calcium, phosphorus, இரும்பு ஆகியவை முட்டைக்கோசில் உள்ளன. குடற்புண், வயிற்றுப்புண், மலச்சிக்கல் உள்ளவர்கள் தங்கள் உணவில் அவசியம் சேர்த்து கொள்ள வேண்டிய கீரை வகை முட்டைக்கோஸ் என்றால் மிகையில்லை. எங்களது இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது பிறருக்கு பயன்படணும்னா ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.